வணக்கம் நண்பர்களே, நம்மளுடைய காலை நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம நேரலையில் சந்திச்சுக்கிருந்தோம், மறுபடியும் நம்ம வீடியோ போடுறோம். காரணம் என்ன, நம்மளுடைய ஒய்ஃபை கரெக்டான நெட்வொர்க் கிடைக்கல அப்படிங்கிறனால கரெக்டான நம்ம பேசக்கூடிய வார்த்தைகளும் வீடியோவும் டெலிவரி ஆகலை அப்படிங்கிற ஒரு கம்ப்ளைண்ட் இருந்துச்சு. அதனால் நம்ம வீடியோவாக போடுறோம். இன்னும் வரும் நாட்களில் மீண்டும் நம்ம நேரலை எடுப்போம். அது போக நம்ம சேனலில் பல எப்படி சொல்கிறது, பல வீடியோக்கள், முக்கியமான வீடியோக்கள் அனைத்தும் வெளியிடுறதுக்கு தயாரான நிலைமையில இருக்கிறங்கிறத தெரியப்படுத்திக்கிட்டு, இன்னைக்கு முக்கியமாக நம்ம பார்க்க போகிறது என்ன, கரூரில் நடந்த அந்த சம்பவம் கிட்டத்தட்ட ஆரம்பத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் எல்லாருமே சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னாக்க, விஜய் அவர்கள் தாமதமாக வந்தாரு, விஜய் அவர்கள் லேட்டா வந்தாரு, அதனாலதான் இந்த சம்பவம் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி அந்த நாள் முதல், அதாவது என்னன்னா கரூர் சம்பவம் நடந்து கரெக்டா ஒரு ஏழே முக்கால் எட்டு மணி இருக்கும் பொழுது மருத்துவமனையில் அனைவரையும் கொஞ்சம் அட்மிட் பண்ணிக்கிட்டு இருக்கையில நிறைய பேர்னால சொல்லப்பட்ட வார்த்தை அப்படின்னு பார்த்தோம்னா, விஜய் அவர்கள் தாமதமா வந்தாரு, அவர் லேட் பண்ணதான் இதற்கான காரணம் அப்படின்னாங்க. சரி, இதை குறித்து நம்ம கொஞ்சம் டீப்பா போகலாம் அப்படிங்கிறக்காக டீப்பா போய் நம்ம ஆய்வு செய்த பொழுது என்னன்னா, டீப்பாலாம் பெருசாலாம் நம்ம போகல, திருப்பி திருப்பி ஒரு நபரை குறிச்சே இந்த வார்த்தையை மட்டுமே சொல்லையில நம்மளுக்கு ஒரு சந்தேகம் வந்துருச்சு. என்னடா அது இதே மென்ஷன் பண்றாங்க, விபத்து நடக்கையில ஆரம்பிச்சு இன்னைக்கு வரைக்கும் சொல்றாங்க, சட்டமன்றத்துல முதல்வர் அவர்கள் சொல்றாங்க, தமிழக முதல்வர் சட்டமன்றத்துல சொல்றாரு, தனிநபர் யாரையும் தாக்கவில்லை, யார் மேலேயும் நான் குற்றம் சொல்லவே இல்லை, எல்லா விஷயமும் சொல்லிட்டு சொல்றாரு, விஜய் அவர்கள் தாமதமாக வந்ததுதான் இதற்கான காரணம் அப்படிங்கையில தான் ஒரு சந்தேகம் வருது. சரி, அப்படி என்ன கால தாமதம் ஆயிருக்கு அப்படின்னு நம்ம கொஞ்சம் அப்படியே டீப்பா பார்ப்போமா? வாங்க நம்ம மேட்ரு வீடியோக்குள்ள போகலாம். என்ன பண்ணாக்க, விஜய் அவர்கள் கரூர் அந்த மக்கள் சந்திப்புக்காக கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு நாளைக்கு முன்னாடியே காவல்துறையினரிடம் அந்த பர்மிஷன் எல்லாத்துக்குமே அலையிறாங்க. அவங்களுக்கு பர்மிஷன் நிராகரிக்கப்படுது. அப்போ மூணு பக்கம் கேட்குறாங்க. என்னன்னா, அந்த ரவுண்டானம், லைட் ஹவுஸ் ரவுண்டானம், உழவர் சந்தை, அதுக்கப்புறம் வேலுச்சாமிபுரம். வேலுச்சாமிபுரம்ங்கிறது இவங்க கொடுத்தது, காவல்துறையினர் கொடுத்தது. இந்த இடம் தான் கொடுக்குறோம். ஏன்னா அது நார்மலா உள்ளதான், அரசியல் கட்சி சார்ந்தவர்களுக்கு தெரியும். இப்ப நம்ம ஒரு சின்ன அரசியல் கட்சின்னாக்க நம்ம போய் கொடுக்கையில எப்படி கொடுப்போம்னா, ஒரு ஐம்பது பேர் வர்றோம் அப்படிம்பாங்க. அப்பதான் பர்மிஷன் கொடுப்பாங்க, இல்லாட்டினா கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறனால. அப்ப நம்ம நூறு பேர் இந்த கணக்கு அவங்களுடைய உளவுத்துறையில தெரியும், உளவுத்துறை அதை விசாரிச்சு சொல்லுவாங்க. ஒண்ணு. இன்னொன்னு, இந்த மூணு பகுதி இதுவானது கடைசியா மாலை மூணு மணியோ மூணு முப்பதுக்கோ காவல்துறை அனுமதி கொடுக்குறாங்க. எங்க அப்படின்னா வேலுச்சாமிபுரத்துக்கு கொடுக்குறாங்க. ஏன்னா மறுநாள் காலையில அங்கே மீட்டிங்கு. அப்ப நான் கூட அதை பார்த்துட்டு யோசிச்சேன், எப்படா மூணு மணிக்கு கொடுக்குறாங்க, இப்பயும் கிடைக்குமா கிடைக்காதான்னு தடுமாறுறாங்களே அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்துச்சு. மூணு மணிக்கு கொடுக்கையில அதுக்கு முன்னாடி இவங்க ப்ரோக்ராம் இருக்குல்ல, காவல்துறையினர் எல்லாம் இவங்க வந்து இந்த முத நாள் கொடுத்தாங்கல்ல, இவங்க பர்மிஷன் கொடுக்குறதுக்கு முத நாள் அதுல வந்து இந்த டைம்லாம் மெ மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ரெண்டாவது நாள் மென்ஷன் ஆயிருக்காது. காரணம் என்ன, இவங்க எழுதி கொடுத்தது இல்லை, காவல்துறை இந்த இடத்த தான் கொடுக்க முடியும்னு அந்த இடத்த கொடுத்தாங்க. சரி, என்ன டைம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, கரூரில், அதாவது அசம்பாவிதம் அந்த விபத்து நடந்த பகுதியில எங்களுக்கான நேரம் மாலை மூணு மணியிலிருந்து இரவு பத்து மணி வரைக்கும் தான் கொடுத்துருக்காங்க. யாரு? தமிழக வெற்றி கழகம். இவங்க சொல்றது இந்த சோசியல் மீடியால போட்டிருக்கீங்க, சோசியல் மீடியால போட்டிருக்கீங்க அப்படிங்கிறாங்க. சோசியல் மீடியாவை பார்த்து காவல்துறை அனுமதி கொடுக்காது. நம்ம கைப்பட எழுதி நம்ம கட்சியுடைய லெட்டர் பேர்ல கொடுத்தாதான் கொடுப்பாங்க, அதன்படி தான் கொடுத்துருக்காங்க. ஆனா இவங்க சொல்றது காலதாமதம் ஆயிடுச்சு. சரி, ஓகே, இந்த சோசியல் மீடியால என்னதான் போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, சோசியல் மீடியாவுல பன்னெண்டு மணி அப்படிங்கையில அவங்க போட்டிருக்கிறது கரூர் மாவட்ட செயலாளர் மற்றும் கரூர் மாவட்டத்தில், அதாவது அந்த கட்சியோட வேலை செய்யறாங்கல்ல, அந்த கட்சியில வேலை செய்யக்கூடிய நபர்களை அந்த பன்னெண்டு மணிக்கெல்லாம் வந்து நீங்க அரேஞ்ச்மெண்ட் பண்ணுங்கன்னு போட்டிருக்காங்க. இன்னொரு அந்த ட்விட்டர்ல வந்து இன்னொரு பகுதியில் ஒரு பேப்பர் போடுறாங்க, அதுல ரெண்டு ஐம்பத்தஞ்சுக்கு தலைவர் இங்க வருவாரு அப்படின்னு போட்டிருந்தாங்க. ஆனா இவங்க சொல்லையில என்ன சொன்னாங்கன்னா, காலையில இப்போ எட்டு மணிக்கெல்லாம் வந்துட்டாங்க, ஒன்பது. ஏன்னா நம்மளுடைய கேள்வி என்ன, ஒண்ணு காவல்துறை வந்து அதை தடுத்து நிறுத்தி இருக்கணும். அவங்க காலையில வரையில இங்க என்னப்பா வேலை, நாலு பேருக்கு மேல ஒரு மீட்டிங்னாலும் ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு மேல ஒரு பத்து பேர்லாம் ஒரு இடத்துல கூடக்கூடாதுங்கிறது நம்மளுடைய சட்டம். அப்ப இவங்க அதெல்லாம் செய்யல. கடைசியில அசம்பாவிதம் நடந்ததுக்கு அப்புறம் இது பண்றாங்க. ரைட்டு. இதுக்கும் மற்ற விஷயத்துக்கு என்னன்னா, அந்த செந்தில்வேல் அப்படின்னு சொல்லிட்டு பத்திரிகையாளர், நடுநிலை நக்கி, அதாவது அது என்னமோ சொல்லுவாங்க, நடுநிலை நக்கீரனோ என்னமோ சொல்லுவாங்கன்னு வைங்களேன், நம்ம யாரையும் அப்படி பேசிட மாட்டோம். அவர் என்ன பண்றாரு அப்படின்னாக்க, இடையில ஒரு சேனல்ல பேட்டி, அதுல பாத்தீங்கன்னா நிறைய திமுக அண்ணா திமுக காரங்க கலந்துருந்தாங்க, தமிழ்நாடு இளைஞர் கட்சி காமேசனன் கலந்துருந்தார். இவர் ஆன்லைன்ல வர்றாரு. நேரடியா வந்திருந்தா கூட மூஞ்சி மோர எல்லாம் உடையிற அளவுக்கு இவங்க பதில் சொல்லியிருப்பாங்க. என்னன்னா, அவள் நேரம் உட்கார்ந்துருந்து அவரை பேச சொல்லும் பொழுது அவர் சொல்றாரு, நான் பேசல, எனக்கு பேசுறதுக்கு விருப்பம் இல்லை. விருப்பம் இல்லாம என்ன புடுங்குறக்கா நீங்க வந்த ஏதாவது ஆணி இணி இருக்கா புடுங்கிட்டு போகலாம்னு இது ஒரு ட்ரெண்ட் பண்றாங்க. நான் தான் பெரிய ஆளு எல்லாம் பண்ண. நீ திமுக கட்சியை சார்ந்தவர் அப்படிங்கிறது தெரியும். உன்னால தைரியமா நெஞ்ச தூக்கி நான் திமுக காரன் கூட சொல்ல முடியல. ஏன்னா அவங்க மேடையில பேசுற. அது எதுக்கு பத்திரிகையாளர், எதுக்கு அந்த பேரு? அப்ப ஒரு உன்னுடைய கட்சி பேரை கூட சொல்ல முடியாத அளவுக்கு நீ தகுதியற்றவனா அல்லது அந்த கட்சி தகுதி தகுதியற்றதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல அந்த செந்தில்வேல் அப்படிங்கிறவர். ஏன்னா அவர் பேசையெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் வருவார், உட்காருவாரு. ஃபர்ஸ்ட் பேசையில் அவருக்கான கேள்விகள் கேட்கும் பொழுது அவரால் முடியாட்டினா இது வந்து இந்த ஊடகத்துக்கு ஏற்றது இல்லை, நான் வந்து பெரிய பேச்சாளர், நான் வந்து எந்த நேரமும் இருபத்தி நாலு மணி நேரம் வாயில தண்ணி வச்சு கொப்பளிச்சே பேசிக்கிருப்பேங்கிற மாதிரியே பேசுவார். அங்கே என்ன கேள்வி கேட்கப்படுதோ அதுக்கு பதில் சொல்லணும். ஏன்னா அங்கே ரெண்டு கேள்வி காமேசன் கேட்டார், ரெண்டு விஷயம் சொன்னார். ஏன்னா செந்தில்வேல் எடுத்துக்கிட்டு வந்தா தான் எப்பவும் போல அந்த பழைய இட்லி எடுத்துக்கிட்டு வர்ற மாதிரி அவர் எடுத்துக்கிட்டு வந்தது காலதாமதம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவர் எடுத்துக்கிட்டு வரையில அவர் அக்யூரேட்டா எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டாரு. நம்மளுடைய தமிழக வெற்றி கழகம் என்ன டைம் பர்மிஷன் கேட்டாங்க எல்லா விவரமும் சொன்னோடனே அவரால் பேச முடியல. ஒண்ணு. இன்னொன்னு அவர் கேட்டது, சட்டமன்றத்துல நாங்க இல்லை, எங்களை சட்டமன்றத்துக்குள்ள உள்ள விட்டு போய் பேச விடுங்க தமிழக வெற்றி கழகத்தைன்னு சொல்ல. இந்த எஸ்ஓபி ஃபார்ம் பண்ணிருந்துச்சுல, அந்த எஸ்ஓபிக்கு ஏன் அனைத்து கட்சி கூட்டம் நடத்தி உடனே ஒரு தீர்வு காணல? சட்டமன்றத்துல பேசுறதுக்கு முன்னாடி இங்க பேசிட்டு போய் நீங்க சட்டமன்றத்துல இதை எஸ்ஓபி பாஸ் பண்ணியிருக்கலாம்ல அப்படிங்கிற கேள்வியை கேட்டதை இந்த செந்தில்வேல் திசை திருப்புறாரு. இது அப்படியா, இது இப்படியா அப்படின்னு. தயவு செஞ்சு நான் எல்லார்ட்டையும் சொல்றேன், நிறைய பேச்சாளர்கள் இருக்காங்க, நிறைய சேனல் இருக்கு, பாருங்க. இதுல இந்த செந்தில்வேல் அவர் மாதிரிலாம் ஆள் இருந்தாக்க கொஞ்சம் தெளிவா பாருங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து எப்படின்னா இந்த இது டைம் பாம்புன்னு ஒன்று சொல்லுவாங்க, இன்னொன்று வந்து இந்த விஷக்கிருமின்னு சொல்லுவாங்கல்ல. இந்த செந்தில்வேல் அப்படிங்கிறவர் வந்து விஷக்கிருமி. மக்கள்கிட்ட போய் சேர வேண்டிய நல்ல விஷயங்களை தனக்கு இருக்கிற பேச்சு திறமையால் அந்த நல்ல விஷயத்தை நிறுத்திட்டு மக்களுக்கிட்ட தவறான செய்திகளை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய இடத்துல செந்தில்வேல் இருக்கிறாரு அப்படிங்கிறத தெளிவா இந்த காணொலியில தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா அவர் சொல்ல வந்த விஷயத்தை மட்டும்தான் சொல்லுவேன், மற்றவர்கள் சொல்வதை நான் கேட்க மாட்டேன் அப்படிங்கிற தெளிவா இருக்கார் அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கிற முடியும். நிறைய ஊடக ஊடகத்துல பேசக்கூடிய நாங்கெல்லாம் அரசியல் விமர்சகர் அப்படின்லாம் சொல்லிட்டு நிறைய பேர் வருவாங்க. அவங்கள பார்க்கையிலே தெரியும் இருக்கிறதுல ஒஸ்ட்டு டுபாக்கூர் அப்படிங்கிறது நல்லா தெளிவா தெரியும். ஏன்னா அவங்க ஒருத்தர் சார்ந்து தான் பேசுவாங்க. அந்த ஒருத்தர் சார்ந்து பேசுறதும் உண்மையை பேச மாட்டாங்க, பொய்யான விஷயங்களை மக்கள்கிட்ட திணிக்கிறாங்க அப்படிங்கிறதான். மக்களை நீங்களே அந்த வீடியோக்கெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்குங்க, இவர் எப்படிப்பட்ட நபர், எப்படி மக்கள்கிட்ட கொண்டு போய் ஒரு உண்மை செய்தியை கூட மாற்றி தெரிவிக்கக்கூடிய அளவுக்கு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குற நம்மளுடைய காலைய நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை பதிவு பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸ் ஒவ்வொரு கமெண்ட்ஸும் தான் அடுத்து வீடியோ போடுறதுக்கான அந்த ஊக்கத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிட்டு நான் உங்கள் ஏஎம்ஆர். நன்றி.